அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். கறந்த பிறகு கன்றுக்குட்டிக்கு பாலை ஊட்ட விடணுமா இல்லை முழு காம்பையும் விட்டுடலாமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அருமையான கேள்வி. அதாவது கன்றுக்குட்டி அப்படின்றது பிறக்கும்போது பிறந்த முதல் 3 வாரங்களாவது பாலை மட்டும்தான் குடிக்கணும். முதல் 3 வாரங்கள் மிக மிக முக்கியம். ஒரு கன்றுக்குட்டி ஒரு 30 கிலோ எடை இருக்குது அப்படின்னா அதுக்கு 10%, அதோட உடல் எடை 10% 3 லிட்டராவது நீங்கள் அதுக்கு பால் கொடுக்கணும் 30 கிலோ இருக்கிற கன்றுக்குட்டிக்கு. அப்போது எவ்வளோ கறக்குது அப்படின்றத பொறுத்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு காம்பை கூட நீங்கள் விட்டுடலாம், இல்லை எல்லா காம்புலையும் பாலை கறந்துட்டு கொஞ்சம் பாலை மீதி வைக்கலாம். ஸோ இது குடிக்கும்போது எல்லா காம்புலையும் ஊட்டி குடிக்கும். பால் கன்றுக்குட்டிக்கு தான் மாடு கறக்குது, அதை முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்காக கிடையாது. ஆனால் அந்த முதல் 3 வாரம் கன்றுக்குட்டிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு காம்பு முழுசாக விட்டாலும் சரி, இல்லை கறந்துட்டு கடைசியில் கொஞ்சம் பாலை எல்லா காம்புலையும் விட்டுட்டு மாட்டுக்கு கொடுத்தாலும் சரி. சிந்திப்போம், செயல்படுவோம்.